இப்போ அப்படியே ஒரே பிரமிப்பாக இருக்குது.
உண்மையாக பொய்யான்னு மட்டும் கேளுங்க.
இது கதையா என்னங்கிறதே நாங்கள் மிரண்டு போயிருக்கோம்.
இதில் ஏதாச்சும் ஒரு பொய் கதை இருந்தால் போட்டிருக்க செருப்பு கழட்டி என்னை அடிக்க சொல்லுங்க.
அது உண்மையா பொய்யா? நீங்கள் என்ன பண்ணீங்க? எதுக்காக அம்மா இங்கே வந்திருக்காங்க? அம்மா எல்லாம் இங்கே வந்திருக்காங்க, பிரதர்ஸ் எல்லாம்.
நான் அங்கே இருந்தேன், கல்யாணம் பண்ணி வச்சேன் இருந்தேன். திருப்பி அவங்க விட்டுட்டு நான் வந்துட்டேன். அதனால் அவங்க திருப்பி எனக்கு இங்கே வந்திருக்காங்க.
எங்கே கல்யாணம் பண்ணியிருந்தீங்க?
ஊரில் கல்யாணம் பண்ணேன், புவனேஸ்வரின்றவங்கள கல்யாணம் பண்ணேன்.
யாரை?
அதுக்கு முன்னாடி ஃபஸ்ட் மேரேஜ் புவனேஸ்வரின்றவங்கள கல்யாணம் பண்ணேன்.
அவங்களும் வராங்க.
புவன் ஃபஸ்ட் மேரேஜ் எதனால் கல்யாணம் பண்ணாங்கன்னா, சோபா கிட்ட நான் பேசுறதை பார்த்து இவங்க என்னை கூட்டின்னு போய் கல்யாணம் பண்ணி வச்சாங்க. ஃபஸ்ட்
பேசுன
சோபா யார்?
எங்கள் வீட்டு எதிர் வீட்டு
வயசு பொண்ணு, பதினாறு வயசு.
உங்கள் கூட படித்தவங்களா?
இல்லை, எதிர் வீட்டில் இருக்கிறவங்க
யார் அவங்க? எதிர் வீட்டில் இருக்கிறவங்களா?
ஆ ம்
குழந்தைங்க இருக்கா அவங்களுக்கு?
இருக்கு
உங்களுக்கும் அவங்களுக்கும் குழந்தைங்க இருக்கா?
இல்லை.
ம்
இப்போ உங்களுக்கு என்ன வயசாகுது?
தேர்ட்டி
தொண்ணூற்றி நாலில் பிறந்தார்.
முப்பது வயசில் நல்ல வாழ்க்கை வாழணும்னு உங்களுக்கு ஆசையே கிடையாதா?
இருந்த பதினோரு வருஷமாக இருந்தேன்.
என்னது பதினோரு வருஷமா?
அந்த சோபா கூட பதினோரு வருஷமாக வாழ்ந்தேன்.
இல்லை மேடம், ரெண்டாயிரத்தி பாஸ்போர்ட் எடுத்துருவா, ரெண்டாயிரத்தி ப
ரெண்டாயிரத்தி பதினாலில்
இடையில புவனேஸ்வரி ஏன் வந்தாங்க?
இடையில வந்து புவனேஸ்வரி ஃபஸ்ட் ஃபஸ்ட்டு வந்த புவனேஸ்வரி வந்து சோபா கிட்ட பேசுகிறேன்னு சொல்லி இவங்க என்ன பண்ணாங்க, என்னை கூட்டின்னு போய் நம்ம எலி மருந்தெல்லாம் குடிச்சேன்னு சொல்லிட்டு என்னை கூட்டின்னு போய் கல்யாணம் பண்ணி வச்சாங்க ஊரில். இப்போ ரீசெண்டாக மா டிசம்பர் போ போன இயர் டிசம்பர் மாதம் புவனேஸ்வரின்றவங்கிட்ட பேசுனேன் நான்.
எங்கே, எந்த ஊர் சென்னை?
அவங்க வந்திருக்காங்க மேடம்.
அம்பத்தூர் சென்னையில் இருக்கிற புவனேஸ்வரின்றக்கிட்ட. நம்ம ஒரு இடத்துல நிற்கிறோம், திடீர்னு யாருக்கு இப்போ வந்து தேர்ட்டி த்ரீ
அவங்க வயசு என்ன? சோபா மேடம்க்கு. யாருக்கு?
தேர்ட்டி த்ரீல twenty five பே பேபி
thirty three
சோபாக்கா?
பேரப்புள்ள.
தேர்ட்டி த்ரீ பொண்ணோட வயசு பதினேழு. இப்போது கரண்ட்ல இன்னி டேட்டில் பதினேழு வயசு, பதினேழு வயசு.
சரி, பதினேழு ஆள் வயசு பொண்ணுக்கு.
நீங்கள் ப்ரூஃப் உங்களுக்கு வேணா கூட நான் தர்றது ரெடியாக இருக்கிறேன். ஏன்னா என்கிட்ட ப்ரூஃப் இருக்குது.
அப்போ பதினேழு வயசில் கல்யாணம் பண்ண தப்பு தான்.
நான் எடுத்துட்டேன். ஏன்னா பதினஞ்சு வயசுல நான் தான் பொண்ணு கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் சோபா கொடுக்குறப்போ நான் தான் மாப்பிள்ளை பார்த்து நான் தான் கல்யாணம் பண்ணி வச்சேன். நான் தான் அதை கல்யாணம் பண்ணி நான் தான் சீமந்தமும் நான் தான் பண்ணேன்.
ம் பதினஞ்சு வயசில் கல்யாணம் பண்ணுறது ஒரு குற்றம்னு தெரியலையா?
குற்றம் தான். ஏரியா சரியில்லை,
உங்கள் பேரில் கேஸ் போட்டு உள்ளே தள்ளிடலாமா?
ஏரியா சரியில்லை.
அது மட்டும் செய்யுங்க.
பேரண்ட்ஸ் ரெண்டு பையனோட பேரண்ட்ஸும் ஓகே, பொண்ணோட பேரண்ட்ஸும் ஓகேவா இருந்தாங்க. ஏரியா சரியில்லை.
அது எப்படிங்க குடும்பத்தோடு உள்ளே போகிற மாதிரி இருக்கேன்?
ரெண்டாவது என்னென்னா, ஏரியா சரியில்லாதனால தான் கல்யாணம் பண்ணது. ஏரியா வந்து இப்போ ஒரு வயசு போனால் அந்த ஏரியாவில் வச்சுக்க முடியாது.
எந்த ஏரியாவாவது இருக்கட்டங்க, பதினஞ்சு வயசு இல்லை கேளுங்க மணிகண்டன், பதினஞ்சு வயசு பொண்ணுக்கு கல்யாணம் பண்ணுறது சட்டப்படி குற்றம்.
ஏன்னா நீங்கள் டி ஒன் ஸ்டேஷனில் குற்றம் தான் மேடம், இல்லைன்னு சொல்ல சன் போடலாம் மேடம்.
மொத்த குடும்பத்தையும் கேஸ் போடலாம், போக்சோவில் கேஸ் போடலாம்.
சந்தர்ப்ப சூழ்நிலைன்னு ஒன்று இருக்குது, போக்சோவில் போடலாம்.
ம்
சந்தர்ப்ப சூழ்நிலைன்றதப்போ நம்ம அதை அக்செப்ட் பண்ணிடுவாங்க சில டைமில். ஏன்னா ஏரியா சரியில்லை, சின்ன சின்ன பன்னெண்டு பதிமூணு வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணி மாசமாக இருக்குது இப்போது அந்த ஏரியாவில்.
அதெல்லாம் அப்படியெல்லாம் கிடையாது. அதுவும் குற்றம்தான்.
பதிமூணு வயசு பொண்ணு கல்யாணம் பண்ணி மாசமாக இருக்குது அந்த ஏரியாலேயே.
பதினெட்டு வயசுக்குட்பட்டவங்களுக்கு யாருக்கு கல்யாணம் பண்ணாலும் குற்றம்தான்.
குற்றம் தான் மேடம், ஒத்துக்கிறேன், இல்லைன்னு சொல்லலையே, ஒத்துக்கிறேன், நான் குற்றம் தான்.
ம் ம்.